Hi friends, manathakkali keerai kootu கசப்பு தெரியாமல் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தைங்கன்னா கசக்கும்னு அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள், கசப்பே தெரியாமல் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிக்கு முதல்ல பருப்பு வேக வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் 1/4 கப்பு பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகம், பூண்டு, புளிப்புக்கு ஒரு மீடியம் சைஸு தக்காளி சேர்த்து ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. அடுத்து மணத்தக்காளி கீரையை நல்லா இலைகளை மட்டும் எடுத்துட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அடுத்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு கூட சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். 1/2 ஸ்பூன் ஜீரகம், காய்ந்த மிளகா 3 சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறீங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். அடுத்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நல்லா சுருள நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா குவான்டிட்டி கம்மியாகி வேக ஆரம்பிக்கும். குயிக்காகவும் வெந்துடும். இந்த டைமில் உப்பு சேர்க்காதீங்க, ஃபைனலாக சேர்த்துக்கலாம். ஓப்பன்லேயே வேகட்டும். இதுக்கு கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப்பு தேங்காய், ஒரு காஞ்ச மிளகா, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிக்கிறேங்க. இப்போ கீரையும் நல்லா வெந்துருச்சு. செக் பண்ணதுக்கு அப்புறம் வேக வச்ச பருப்பை எடுத்து நல்லா மசிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்தாதான் டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல சேர்த்தோம்னா கடுக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த டைமில் நான் 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி லைட்டாக கொதி வரவும் அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொதிக்கவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். சாதத்து கூட நெய் போட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி கொதி வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்கள். கம கமன்னு சூப்பரான மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள். Nithilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.